நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஹலோ
கௌதம், நீ எங்க இருக்க?
அம்மா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
நான் உன்கிட்ட எதுவும் பேச விரும்பல. நீ சீக்கிரமா வீட்டுக்கு வா.
அம்மா, நான் முதல்லயே சொல்லிருக்கேன்.
என் மேல சத்தியம், நீ உடனே வீட்டுக்கு வரணும், அவ்வளவுதான்.
சரி.
நீங்க அவன்கிட்ட இப்படி எல்லாம் பேசிருக்க கூடாதுங்க. ஏற்கனவே அவன் பிரச்சனையில இருக்கான், நீங்க வேற இந்த நேரத்துல.
என் பையன்கிட்ட நான் எப்படி பேசணும்னு நீ சொல்லி தந்துதான் நான் தெரிஞ்சுக்கணுமா? அந்த அளவுக்கு நான் எல்லாருமே அவனுக்கு சப்போர்ட். இந்த வீட்டுல ஒரு அப்பாவுக்கு என்ன மரியாதைங்கிறத பத்தி யாருக்கும் கவலை இல்லை. ஒரு அப்பனா நான் அவனோட நிலைமையை நினைச்சு எந்த அளவுக்கு தவிச்சுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு யாருக்குமே தெரியல. அம்மா என்னமோ சொன்னாங்களா, அவன் கேட்டுட்டானா? அப்பா ஏதோ கோவத்துல சொன்னா கூட அவனால தாங்கிக்க முடியாதான். கோவம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவானா? அட, அவனை ஜெயில இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக நான் எவ்வளோ பெரிய சிபாரிசு எல்லாம் பிடிச்சிருப்பேன், எத்தனை பேர் காலை பிடிச்சிருப்பேன், அதையெல்லாம் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தானா? அதுக்கு நன்றி விசுவாசமா இருக்கிறத விட்டுட்டு என் மேலேயே கோவப்படுறான்.
ஹலோ
அம்மா, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆதி,
எல்லாரும் ஒரே அடியா எங்களை மறந்துட்டீங்களோ?
நீதான் எங்களை மறந்துட்ட. சரி, எப்படி இருக்கீங்க? எப்ப வர போறீங்க?
சீக்கிரமா வந்துடுறோமா? சரி, வீட்ல எல்லாம் நல்லா இருக்கீங்கல்ல?
நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். நீங்க எங்களை பத்தி கவலைப்படாதீங்க.
கவலையா? அம்மா, நீங்க ஏன் அப்படி பேசுறீங்க?
இல்ல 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 Priya, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். சீக்கிரம் வந்துருங்க. வச்சிடுறேன்.
என்னாச்சு? அட என்னாச்சுன்னு சொல்லு. சூரியன் இங்கே இருக்கும்போது தாமரை மாதிரி இருக்கிற உன்னோட முகம் ஏன் வாடி இருக்கு?
என்னமோ தெரியல, அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் வீட்ல ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன்.
ஏ Priya, என்ன யோசிச்சுட்டு இருக்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. சொல்றியா?
ம்.
ஃபியூச்சர்ல ஒருவேளை நமக்கு பிறக்க போற செல்ல பையனும் அப்புறம் மருமகளும் நம்மளை விட்டு கொஞ்ச நாள் தூரம் போனாங்கன்னா உனக்கு குரல் எப்படி இருக்கும்? அதேதான். ஆனா உண்மை என்னன்னா, என்னோட குடும்பத்து மேல நீ இவ்வளோ அஃபெக்ஷனா இருக்கும்போது உன் மேல எனக்கு இருந்த காதல் 2 மடங்கு ஆயிடுச்சு.
உன்னோட குடும்பமா? அப்படின்னா உன்னோட குடும்பம் உனக்கு மட்டும் தானே, எனக்கு இல்லையா? Adithya, இதுக்கு மேல நீ பேசுனா உன்ன
கொன்னே போட்டுருவியா? ஆனா Priya, ஒன்னு சொல்லட்டுமா? நீ இந்த மாதிரி கேரிங்கா இருக்கிறத பார்த்து, இனிமையா பேசுறத பார்த்து லவ் இன்னும் இன்னும் அதிகமாகுது Priya. உண்மையாதான், சத்தியமா சொல்றேன். பூஜா,
ஒருவேளை காதல்ல விழுந்ததுக்கு அப்புறம் என்னோட பேரு மாறிடும்னா அப்படி ஒரு காதலே எனக்கு வேண்டாம். என்ன பார்த்துட்டு இருக்க Adithya? என்னாச்சு?
அது பூஜாவே தான்.
பூஜா யாரு?
பூஜா என்னுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டு. ஒரே கிளாஸ்ல படித்தோம், எல்கேஜில இருந்து. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன க்ரஷ்ன்னு வச்சுக்கோயேன். அவளை திடீர்னு பார்த்த உடனே எனக்கு ஒரே மலர் நினைவுகள் ஆயிடுச்சு. சரி விடு, வா போய் சாப்பாடு ஆர்டர் பண்ணலாம் வா.
ஒன்னும் தேவையில்லை. உனக்கு பசிக்குது இல்ல? நீ ஒரு வேலை பண்ண. முதல்ல நீ உன்னோட ஃப்ரெண்டு பூஜாவை தேடு, அப்புறம் அவளோட சாப்பிடு. என்ன, நான் உன்னோட சாப்பாடு சாப்பிட போறது இல்ல.
ஏய் பூஜா, ஐயோ Priya, ஏய் இரு.
கௌதம் வந்துட்டியாப்பா? நீ நல்லா தானே இருக்க? உனக்கு ஒண்ணு ஆகலையே? வித்யா அங்க இங்க இருந்தவ உன் பின்னாடி தானே வந்தா கௌதம்? நீ அவளை பாக்கலையா?
சைட்டுக்கு வந்தா
அப்புறம் ஏன் வீட்டுக்கு வரல? எங்க அவ?
எனக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவகிட்டே கேளுங்க.
இதை பாருங்க, நான் சொல்ற விஷயத்த நல்லா கவனமா கேட்டுக்கங்க. நீங்க சாதாரணமா நினைக்கிற உங்களோட மருமக சாதாரணமானவ கிடையாது.
நீ எதை பத்தி பேசிட்டு இருக்க? உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்தது? அவ உன்கிட்ட என்ன சொன்னா?
நான் இதை பத்தி வேற எதுவும் பேச விரும்பல.
கௌதம்,
என் தலைவிதிய பாத்தியா? என் சொந்த புள்ளையே என்னை எந்த அளவுக்கு வெறுக்கிறான் பாத்தியா? என்கிட்ட உதவி கேட்க கூட அவன் தயாராகவே இல்லை.
என்ன மாமா நீங்க சொல்றீங்க? கௌதம் எதுக்காக உங்களை வெறுக்க போறா?
அவனுக்கு ஏன் அந்த மாதிரி தோணுதுன்னா, அப்பா மேல அவனுக்கு இருக்கக்கூடாத நம்பிக்கை எல்லாமே இருந்துச்சு. அவனோட அப்பா அவன் நல்லபடியா வாழ்க்கையில முன்னேறணும்னு கனவு கண்டாரு. அந்த மாதிரி அவர் கனவு கண்டிருக்க கூடாது. ஒரு அப்பாவுக்கு தான் பையன் நல்லபடியா முன்னேறணுங்கிற கனவு கூட இருக்கக்கூடாது போல இருக்க. இந்த ஒரு விஷயம்தான் அவன் மனசுல நான் இடம் பிடிக்காததுக்கு காரணம்.
மாமா, ஒருவேளை கௌதம் அப்படி நினைக்கிறானா அது அவனோட முட்டாள்தனம். உங்களை மாதிரி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். என்ன மாமா நீங்க தாரா மாதிரி ஒரு பிடிவாதமான பொண்ணுக்கே புரிய வச்சிருக்கீங்க. தாராவே உங்களை புரிஞ்சுக்கிட்டானா அப்புறம் இந்த கௌதம் மட்டும் உங்களை புரிஞ்சுக்காம இருந்துருவானா? அவன் உங்களோட சொந்த ரத்தம் மாமா. நீங்க பாருங்க, நான் சொல்றதை நம்புங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமா, எல்லாமே சரியாயிடும். எப்படி ஆதி உங்களை புரிஞ்சுக்கிட்டானோ அதே மாதிரி கௌதமும் புரிஞ்சுப்பான். அவனோட தப்பு என்னன்னு, உங்களோட அருமை என்னன்னு நிச்சயமா அவனும் புரிஞ்சுப்பான் மாமா. நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க, எல்லாமே சரியாயிடும் மாமா, சரியாயிடும்.
இங்க பாரு, நான் உன்கிட்ட பேசினதுமே என் கவலையெல்லாம் பறந்தே போச்சு உத்ரா. இப்போ ஒரே ஒரு கவலை தான், நம்மளோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் என்னைக்குமே நிலைச்சு நிற்கணும். என் மனசை திறந்து நான் என்னைக்குமே உன்கிட்ட வெளிப்படையா பேசணும். ஏன்னா நான் உன்கிட்ட இந்த மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு இருக்கிறது, மறைஞ்சு மறைஞ்சு பேசுறது, இதெல்லாம் கொஞ்சம் உறுத்தலா இருக்கு. அது மட்டும்தான் சரியில்லை.
ஒருவேளை நம்ம மறைஞ்சு பேசினா அது அக்காக்கும் கஷ்டமா இருக்கும் மாமா. ஒருவேளை உங்களோட கஷ்டத்தை நீங்க என்கிட்ட ஷேர் பண்ணலன்னா அது நம்ம ரெண்டு பேருக்குமே கஷ்டம் மாமா. அதுவும் இல்லாம என்னைக்கா ஒரு நாள் எனக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணும். அப்போ நானும் உங்களை தேடி வரணும்ல மாமா.
ஒருவேளை நீங்க என்ன சந்திக்காம இருந்து என் கூட பேசலன்னா இதெல்லாம் எப்படி மாமா நடக்கும்? நான் உள்ளுக்குள்ளேயே வேதனைப்பட்டுட்டு இருக்க வேண்டியதான். அதுவும் இல்லாம மாமா, எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம ஒன்னும் பெரிய தப்பு பண்ணல. இந்த விஷயத்த அக்கா கிட்ட மறைக்கிறதுனால எனக்கு எந்த தப்பும் தோணல மாமா.
யோசிச்சு பார்த்தா நீ சொல்றதும் சரியாதான் இருக்கு உத்ரா. ஆமா, நான் எதுக்காக இப்படி ஒரு குற்ற உணர்ச்சியோட இருக்கணும்? அதை இப்பவே என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிடறேன் உத்ரா. அப்பதான் உன்கிட்ட ஒரு உண்மையான மனசோட பேச முடியும். முயற்சி பண்ணி தான் பார்க்கிறேனே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வித்யா, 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 எழுந்துருமா, எழுந்துரு. வித்யா, வித்யா, இங்க பாரு, கண்ணு தொற. வித்யா, இங்க பாரு, கண்ணு தொற, கண்ணு தொற, இங்க பாரு. வித்யா, என்ன ஆச்சுமா? உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
உனக்கு தெரியுமா வித்யா, உன்னோட சின்ன முட்டாள்தனத்தால இங்க எவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்குன்னு. இதையெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. உன்னை பார்க்கவே எனக்கு அருவருப்பா இருக்கு வித்யா. என் பார்வையை விட்டு தூரமா போயிடு. நீ பண்ண காரியத்துக்கு உனக்கு பரிகாரமே கிடையாது.
வித்யா,
இல்ல, நான் அந்த வீட்டுக்கு வர போறதில்ல. நான் அந்த வீட்டுல இருக்க லாய்க்கே இல்லாத அது அத அத நீங்க ஒரு வேலை பண்ணுங்க. நீங்க அந்த அந்த ஆர்த்தியவே உங்க வீட்டு மருமகள் ஆக்கிக்கோங்க அத்தை. அவங்கதான் கௌதம்க்கு சரியான ஜோடி. நீங்க அவங்கள மருமகள் ஆக்கிக்கோங்க.
எதுக்கு பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? எதுக்கு இப்படிலாம் பேசுற? நான் சொல்றது கேளு. முதல்ல நம்ம வீட்டுக்கு போலாம். எழுந்துரு, எழுந்துருமா, நான் சொல்றது கேளு. எழுந்துரு, எழுந்துரு வித்யா, எழுந்துரு, எழுந்துரு.
இல்ல, நான் வரல. நான் அந்த வீட்டுக்குள்ள வர முடியாது. நான் கௌதம் முகத்துல எப்படி முழிப்பேன்? அதுவும் இவ்வளவு பெரிய பாவம் பண்ணதுக்கு அப்புறமா நான் எப்படி அவர் முகத்தை பார்க்க முடியும் அத்தை?
இல்லம்மா, நீ எந்த பாவமும் பண்ணல. நீ எந்த தப்பும் பண்ணல. நான் சொல்றத கேளு. இந்த ஒரே ஒரு ஃபைலால இவ்ளோ பெரிய இழப்பு நடந்திருக்குமா? நிச்சயம் இருக்காது வித்யா. நான் சொல்றத கேளுமா. என் மேல சத்தியமா சொல்றேன், நீ இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தே ஆகணும். வா வா.
வித்யா,
நான் இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்கு கொஞ்சம் கூட
என்னாச்சுமா? என்னாச்சு?
சும்மா இருமா வித்யா.
அருகதையே இல்லை.
சிட்டு, இவ கொஞ்ச நேரத்துக்கு கெஸ்ட் ரூம்ல இருக்கட்டும்.
நான் எப்படி முழிப்பேன்?
கூட்டிட்டு போ, மெதுவா
நான் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அருகதை இல்லை.
வா வித்யா, வா.
என்ன அனுப்பிடுங்க.
வித்யா, கொஞ்சம் அமைதியா இரு.
நான் இந்த வீட்டுக்குள்ளே வர மாட்டேன்.
நீ என்ன நினைச்சியோ அதுவே நடந்துருச்சு. வித்யா உன் வாழ்க்கைய விட்டு விலகி போயிட்டா.
அவ பண்ண காரியத்துக்கு இங்க இருந்து போறதுதான் நல்லது.
ஏன்? என்ன பண்ண அவ? அவ பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? எதுக்காக பண்ணா? பாவம் அந்த பொண்ணு தன்னோட புருஷனை அளவுக்கு அதிகமா காதலிச்சுக்கிட்டு இருக்கா. அவ பொண்டாட்டிங்கிற உறவை காப்பாத்திக்க நினைச்சா. எல்லா பொண்ணுங்க மாதிரி தானும் தன்னோட புருஷன் கூட சந்தோஷமா வாழ்ந்து இந்த உறவை காப்பாத்திக்கணும்னு ஆசைப்பட்டா. தப்பு அவளோடது இல்ல, நீதான் தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. அவ இந்த மாதிரி பண்றதுக்கு நீதான் தூண்டுதலா இருந்திருக்க. இதுக்காக அவ எவ்வளவு வருத்தப்படுறான்னு உனக்கு தெரியுமா கௌதம்? இதுக்காக அவ இந்த வீட்டை விட்டு போகவே முடிவெடுத்துட்டா. உன்னை விட்டு போக முடிவெடுத்துட்டா. நீ அந்த ஆர்த்திய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றா. ஆனா நீ அவளோட காதலை புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா வேற எங்கேயும் உன் காதலை தேடிக்கிட்டு இருக்க. நீ அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு பதிலா வேதனை, துக்கம், வெறுப்பு கொடுக்கறியா?
மா,
நீ பண்ற தப்புக்கு அவ எதுக்கு வேதனை படணும்? ஒரு விஷயம் ஞாபகத்துல வச்சுக்கோ கௌதம், நீ உன்னோட விருப்பத்தோட அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க கூட்டிட்டு வந்திருக்க.
விருப்பப்பட்டா உங்களுக்கு தெரியுமா? நீங்க சொன்னீங்களேன்றதுக்காக தான் நான்.
ஆமா, நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். இந்த கல்யாணத்துக்கு நான் தான் உன்னை கட்டாயப்படுத்தினேன். ஆனா இதுல வித்யாவோட தப்பு என்ன இருக்கு? அது மட்டும் இல்ல, கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர உனக்கு வேற என்ன வழி இருக்கு சொல்லு?
நீ உன்னோட அந்த காதலை பத்தி சொல்ல தயாரா இருந்தியா? உன்னோட இந்த காதலை உங்க அப்பா ஏத்துப்பாருன்னு நீ நினைக்கிறியா? நான் இது வரைக்கும் உங்களை எதுவுமே சொன்னதே இல்ல. ஆனா இன்னைக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆமா கௌதம், நீ என் பேச்ச கேட்டுதான் ஆகணும். வித்யாவை உன்னோட மனைவியா ஏத்துக்கிட்டுதான் ஆகணும். அவளோட உரிமையை நீ அவளுக்கு கொடுத்தாகணும்.
அம்மா, என்னால அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னு உங்களுக்கே தெரியும்.
அப்ப என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? ஆர்த்திக்கும் உனக்கும் இருக்கிற அந்த சின்ன உறவை மறைக்கிறதுக்காக நீ அவளை கல்யாணம் பண்ணிப்பியா? ஒரு விஷயத்தை மட்டும் நீ ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும் கௌதம். ஒருவேளை வித்யா இந்த வீட்டை விட்டு போயிட்டானா, இத்தனை நாளா நாம ரெண்டு பேரும் எந்த உண்மைய மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த அந்த உண்மை வெளியில வந்துரும். நான் சொல்றது உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தாம்மா தெரியும். என்ன ஆனாலும் சரி, என்னோட முடிவுல இருந்து நான் மாற போறது இல்லை.
சரி, என் பேச்சையும் கேளு. இதுக்கப்புறம் நான் உன்னை
மா, உங்களோட எந்த சத்தியமும் எந்த பேச்சும் சரி, என்ன வித்யா கூட சேர்த்து வைக்க முடியாது.
ஒருவேளை நான் என் உயிரை விட்டுடுவேன்னு சொன்னா
அம்மா, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
சொன்னனே, என் உயிரை விட்டுருவேன்னு. இதுதான் என்னோட கடைசி முடிவு கௌதம். நீ உனக்கு இருக்கிற அந்த காதலை விட்டுடணும் கௌதம். இல்லைன்னா இந்த வீட்டுல என்னோட பொணந்தான் விழும்.
அம்மா,
நீ என்ன நினைச்சியோ அதுவே நடந்துருச்சு. வித்யா உன் வாழ்க்கைய விட்டு விலகி போயிட்டா. தப்பு அவளோடதில்ல, நீதான் தப்பு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க. அவ இந்த மாதிரி பண்றதுக்கு நீதான் தூண்டுதலா இருந்திருக்க. இதுக்காக அவ இந்த வீட்டை விட்டு போகவே முடிவெடுத்துட்டா. உன்னை விட்டு போக முடிவெடுத்துட்டா. நீ அந்த ஆர்த்திய கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றா. ஒருவேளை நான் என் உயிரை விட்டுடுவேன்னு சொன்னா இதுதான் என்னோட கடைசி முடிவு கௌதம். நீ உனக்கு இருக்கிற அந்த காதலை விட்டுடணும் கௌதம். இல்லைன்னா இந்த வீட்டுல என்னோட பொண்ணுதான் விழும்.
ஹலோ, நான் உன்னை உடனே சந்திக்கணும். ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நம்ம முதல் தடவை சந்திச்ச சிம்லாவிலேயே இப்போ சந்திக்கலாம்.
இந்த வித்யா, கொஞ்சம் தண்ணி குடி. வித்யா, தண்ணியை குடி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அப்பதான் உன் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் அந்த மாதிரி பண்ணிருக்கவே கூடாது. நான் எல்லாத்தையும் கெடுத்துட்டேன்.
இல்ல வித்யா,
கௌதம் முகத்துல முழிக்கவே முடியாது.
அப்படியெல்லாம் இல்ல வித்யா.
நான் இங்கிருந்து போகணும்.
வித்யா,
அத்தை, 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 நான் இங்கிருந்து போயிடுறேன். அத்தை, என்ன இங்கிருந்து போக விட்டுருங்க. எனக்கு இங்க இருக்க அருகதையே இல்ல அத்தை. நான் இங்க இருந்து போயிடுறேன், என்ன போக விடுங்க.
நீ எங்கேயும் போக போறதில்ல வித்யா. நீ கௌதமோட மனைவி மட்டும் இல்ல, இந்த வீட்டோட மருமக, எஸ்எஸ்பி குடும்பத்தோட மருமக. வித்யா, நீ பண்ணது எல்லாமே ஒரு தப்ப திருத்துற முயற்சிக்காக தான் பண்ணியிருக்க. ஆனா வித்யா, இப்ப நீ கவலைப்பட வேண்டியதே இல்ல. நான் கௌதம் கிட்ட பேசிட்டேன். அவன் அவனோட தப்ப உணர்ந்துட்டான். இப்ப அவன் அந்த தப்ப திருத்திக்கவும் விரும்புறான். கௌதமோட வாழ்க்கையில இருந்து கண்டிப்பா ஒருத்தர் போயே ஆகணும். ஆனா அது நீ இல்ல, வேற ஒருத்தர்.
நான் உன் மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கேங்கிறது உனக்கே நல்லா தெரியும். நான் உன் மேல வச்சிருக்கிற காதலுக்காக இந்த உலகத்தையே என்னால் எதிர்க்க முடியும். ஆனா எங்க அம்மாவை முடியாது. அதை அவங்க சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா, என் காதலை விட்டு கொடுக்கலன்னா இந்த உலகத்தை விட்டே நிரந்தரமா போயிடுவேன்னு சொல்லிட்டாங்க. எங்க அம்மாவோட உயிரை காப்பாத்துறதுக்காக இன்னைக்கு நாம நம்மளோட காதலை இங்கேயே முறிச்சுக்கிட்டாகணும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கௌதம், ஒருவேளை நானும் இதே சொன்னா, உன்னை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் என் உயிரை விட்டுருவேன் நானும் சொன்னா, அப்ப என்ன பண்ணுவ கௌதம்?
கரண், நீ அந்த மாதிரி பண்ணக்கூடாது கரண். இது என் மேல சத்தியம்.
நான் இல்லாம உன்னால எப்படி இருக்க முடியும் கௌதம்? என்னை விட்டு தூரமா போய் உன்னால வாழ முடியுமா கௌதம்?
நீ ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, நான் உன்னை விட்டு தூரமா இருந்தாலும் எப்பவும் உன் கூடவே இருப்பேன். அது மட்டும் இல்ல, என்னால உன்னை என்னைக்கும் மறக்க முடியாது, மறக்க முடியாது. இப்ப நான் இங்க இருந்து போயாகணும். இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னா அப்புறம் என்னைக்கும் உன்னை விட்டு பிரியவே முடியாது.
கௌதம், நில்லு கௌதம்.